அனைவருக்கும் வணக்கம். கொங்கு நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாள கவுண்டர் டாக்டர் மணமகன் தேவை. பெயர் மதுமதி, தனுசு பூராடம், குழாயர்குளம். இவருக்கு தேவையான பொருந்தும் நட்சத்திரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. டாக்டர் மணமகன் வீட்டார். இத்தகவலை கவனமாக பாருங்கள். டாக்டர் ரிதன்யா, பதிவு எண் 6446, ஈரோடு, காடைகுளம், கண்ணன்குளம். எதிர்பார்ப்பு டாக்டர் அல்லது வெளிநாடு பணி மணமகன் தேவை. UG PG doctor. மணமகள் பதிவு எண் 6338, ரஷ்யா, சேலம், கன்னி சித்திரை, பண்ணைகுளம், ஜாதகி ஒருவர் மட்டும். எதிர்பார்ப்பு டாக்டர் மணமகன், உயரம் 5.78 9 10 அந்த அளவில் வேணும். மாவட்டத்து தடையில் UG PG doctor, PG doctor மட்டும். மணமகள் பதிவு எண் 9015, திவ்யதர்ஷினி, யூஜி டாக்டர், வெண்டுவன்குளம், 23/9/98இல் பிறந்திருக்காங்க. வெண்டுவன்குளம், திருப்பூர், கோவை, ஈரோடு மூணு மாவட்டத்தில் பார்க்கலாம். யூஜி அல்லது பிஜி டாக்டர் தேவை. டாக்டர் சௌமியா பழனிசாமி, பதிவு எண் 9178, ஊர் பழனி, விவிஐபி, சுத்த ஜாதகம், துலாம் சுவாதி, பில்லன்குளம், தங்கை ஒன்று, டாக்டர் யூஜி பிஜி எதாக இருந்தாலும் பரவாயில்ல. கொங்கு நாட்டில் திருப்பூர், கோவை, ஈரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சென்னையில் வேலை பார்க்குறவங்க கேட்குறாங்க. பெயர் அஞ்சிதா, டாக்டர், 6015 ஐடி நம்பர், பிறந்த ஊர் கரூர், கடகம் ஆயில்யம், ராகு செவ்வாய் ஜாதகம், பண்ணைகுளம், பிஜி டாக்டர். எதிர்பார்ப்பு நல்ல தொழில் அல்லது டாக்டர்.
டாக்டர் மனோ ரஞ்சிதா, பதிவு எண் 3560, தங்கை 1, மணியன்குளம், பிஜி டாக்டர், சிம்மராசி, மக நட்சத்திரம். எதிர்பார்ப்பு கொங்கு நாடு முழுவதும் எனி டாக்டர் பிஜி. பொருந்தும் நட்சத்திரமும் உள்ளே கொடுக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட தகவலை தங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.